வணக்கம், முனைவர் கி ராம் கணேஷ். இன்னைக்கு நாம எட்டு தொகை நூல்களுள் ஒன்றான பதிற்றுப்பத்து என்ற புற நூலிலிருந்து முப்பத்தி ஒன்பதாவது பாடல், அதாவது நான்காம் பத்தில் அமைந்த ஒன்பதாவது பாடல், அதாவது முப்பத்தி ஒன்பதாவது பாடலை விளக்கத்தோட இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். முன்னதாக பதிற்றுப்பத்து குறித்த ஒரு சில செய்திகளை நாம் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். பதிற்றுப்பத்து அப்படின்னா பத்து பத்து, அதாவது சேர மன்னர்கள் பத்து பேரை பற்றி பத்து புலவர்கள் பத்து பத்து பாடல்களாக பாடிய பாடல்களுடைய தொகுப்பு தான் இந்த பதிற்றுப்பத்து அப்படிங்கிற நூல். இதில் மொத்தம் நூறு பாடல்கள் இருக்குது. ஆனால் முதல் பத்தும் கடைசி பத்தும் கிடைக்காதனால இப்போ எண்பது பாடல்கள் மட்டும்தான் நம்ம கைக்கு கிடைக்குது. அப்படிப்பட்ட இந்த சேர மன்னர்களுடைய புகழை, அவங்களுடைய சிறப்பை பற்றி சொல்லக்கூடிய இந்த பதிற்றுப்பத்தில் நான்காம் பத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒன்பதாவது பாடலை, முப்பத்தி ஒன்பதாவது பாடலை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பதிற்றுப்பத்தில் அமைந்த இந்த நான்காம் பத்து களங்காய்க்கண்ணி நார்முடிச்சேரல் என்று சொல்லக்கூடிய ஒரு சேர அரசனை பற்றி காப்பியாற்று காப்பியனார் என்ற புலவர் பாடியதான் இந்த நான்காம் பத்து முழுமையுமே. அதில் நாம நாம் பார்க்கக்கூடியது அந்த ஒன்பதாவது பாடல், முப்பத்தி ஒன்பதாவது பாடல். இந்த பாடல் வந்து ஏவல் வியன்பனை அப்படிங்கிற தலைப்பில் அமைஞ்சிருக்கு. பதிற்றுப்பத்தை பொறுத்தளவில் ஒவ்வொரு பாடலுக்குமே தலைப்பு எந்த வகையில் அமையும் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ அந்த பாடலில் அந்த பாடலில் முழுமையிலையும் படித்து பார்த்து அதில் எந்த தொடர் சிறப்பாக இருக்குதோ அந்த தொடரை எடுத்து பாட்டுக்கு தலைப்பாக வைக்கக்கூடிய ஒரு மரபு இந்த பதிற்றுப்பத்தில் பின்பற்றப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் இந்த பாட்டினுடைய தலைப்பு வந்து ஏவல் வியன்பனை அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அப்படி ஏவல் வியன்பனைனா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, இந்த களங்காய்க்கண்ணி நார்முடிச்சேரல் அந்த போர் வீரர்களை செயல்படுவதற்கான ஏவுகின்ற ஒரு பெரிய முரசு போன்றவன் இல்லையா? அந்த போர்க்களத்தில் வீரர்களை நல்லபடியாக செயல்படுறதுக்கு இந்த முரசு முழக்குவாங்க இல்லையா, அந்த ஏவுகின்ற முரசு அப்படிங்கிற அடிப்படையில் ஏவல் வியன்பனை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாட்டுக்கு வந்து தலைப்பு கொடுத்துருக்காங்க. இந்த பாட்டில் வந்து க களங்காய்க்கண்ணி நார்முடிச்சேரலுடைய கொடை சிறப்பு, அவனுடைய வெற்றி சிறப்பு, இதையெல்லாம் காப்பியாற்று காப்பியனார் எப்படியெல்லாம் பாடியிருக்கிறாரு அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம சுருக்கமாக பார்க்கலாம். இந்த பாடல் எப்படி தொடங்குதுன்னு பார்த்தா, பிறர்க்கென வாழ்தினி ஆகன்மாரே எமக்கு இல் என்னார் நின் மரம் கூறு குலாத்தர் அப்படிங்கிறதாக இந்த பாடல் தொடங்கி மொத்தம் பதினேழு வரிகளில் பாட்டு அமைஞ்சிருக்கு. இப்போ பாட்டினுடைய விளக்கம் என்ன அப்படின்னு சொல்லி நாம பார்க்கலாம். அதாவது நீ வந்து பிறர்க்கென வாழ்தி, இந்த உலகத்தில் எல்லாருமே அவங்களுக்காக சுயநலமாக வாழ்வாங்க. ஆனால் வந்து நீ அப்படி வாழ்கிறவன் கிடையாது, நீ பிறர்க்காக வாழ்கின்றாய். அடுத்தவங்க நல்லா வாழணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த உலகத்தில் நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் அப்படின்னு சொல்லி களங்காய்க்கண்ணி நார்முடிச்சேரலை பற்றி இந்த காப்பியாற்று காப்பினார்ங்கிற புலவர் பாடுறார். நீ பிறர்க்காக வாழ்கின்றாய், உனது வீர சிறப்பினை சொல்லித்தான் உன்னுடைய படை வீரர்கள் வாழ்கிறார்கள். அவர்கள் எல்லாருமே உன்னுடைய படை வீரர்கள் உன்னுடைய நிழலையே விரும்புறாங்க. அதாவது உன்னுடைய நிழல்னா உன் கூடவே இருக்கணும் அப்படின்னு அவங்க ஆசைப்படுறாங்க. அது அது மட்டும் இல்லாம அவங்க அவங்க கிட்ட உன்னை உங்ககிட்ட மட்டும் இல்லை, உன்னுடைய போர் வீரர்கிட்ட யாராவது இறந்து வர்றாங்க, இறந்து வருதல்னா ஏதாவது ஏதாவது எங்களுக்கு கொடுங்க, பொருள் கேட்டு வருது. அதுதான் இறந்து வருதல்னா செத்து போறதில்ல, இறத்தல் அப்படிங்கிறது அதாவது இற யாசித்தல், அந்த மாதிரி பொருள் கேட்டு வருதல். அந்த அடிப்படையில் அந்த மாதிரி வரக்கூடிய எங்களை போன்றோருக்கு இல்லைன்னு சொல்லாமல் என்ன மாதிரி புலவர்கள் வருவாங்கல்ல, பொன்னும் பொருளும் கேட்டு அல்லது வேறு ஏதாவது கேட்டு வரும்போது நீ எப்படி யாருக்கும் இல்லைன்னு சொல்லாமல் கொடுப்பியோ அதே மாதிரி உன்னுடைய போராகிய நிழல், அதாவது உன்னையே பின்பற்றி வரக்கூடிய உன்னுடைய வீரர்களும் இல்லை என்று மறுக்காம வந்தவங்களுக்கெல்லாம் கொடுக்குறாங்க. அப்போ நீ பிறர்க்காக வாழ்கின்றாய், உனது வீரச்சிறப்பினை கூறி வாழக்கூடிய உன்னுடைய படை வீரர்கள் உன்னுடைய போராகிய நிழலை விரும்பி வர்றாங்க. அவங்க அவங்க கிட்ட எங்களை மாதிரி யாராவது போய் இல்லைன்னு கேட்டா, பொருள் இல்லைன்னு கேட்டா ம மறுக்காம அவங்களும் கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம வலிமையினுடைய அடையாளமாக பகைவர்கள் தும்பை மாலை சூடி வந்திருக்கிறார்கள். தும்பை பூ எதற்காக சூடுவாங்கன்னா, அதாவது உன்னுடைய பலம் பெரியதா என்னுடைய பலம் பெரியதா, அப்போ ஒவ்வொரு பூவை சூடிட்டு வர்றதுக்கு ஒரு அடையாளம் உண்டு. தும்பை பூ சூடு சூடிட்டு வர்றாங்கன்னா அவங்களுக்கு என்ன நோக்கமாக இருக்கும்னா தன்னுடைய வலிமையை எதிர்கட்ட காட்டணும். அந்த மாதிரி உன்னுடைய எதிரிகள் அவங்க தும்பை பூ மாலையை சூடிட்டு வர்றாங்க. அப்படி சூடிட்டு வரும்போது அந்த எல்லாரும் பயப்படத்தக்க போரில் அவங்க எல்லாம் அந்த அந்த வலிமையோடு வரக்கூடியவங்கெல்லாம் அலறு அலறும்படி, நல்லா பயந்து அலறும்படி உன்னுடைய பெரிய முரசு வந்து முழங்கிக்கிட்டே இருக்கும் எந்நேரம். அந்த முரசுகள் முழங்க அந்த பகைவர்களுடைய பாதுகாப்பான அரண்கள் எல்லாமே அழிஞ்சு போகும். அவங்க பாதுகாப்புக்கு என்னென்ன போட்டு வச்சிருக்காங்களோ அது எல்லாமே என்ன ஆயிரும், முழுதாக அழிந்து போய்விடும். அப்படியாக உன்னுடைய வீரர்கள் அந்த எதிரி நாட்டுக்கு மேலே போய் அவங்களுடைய பாதுகாப்பை அளிப்பார்கள். அது மட்டும் இல்லாம நீ எப்படிப்பட்டவன், கூற்றுவனை போன்ற, கூற்றுவன்னா யமன், அந்த யமனை போலவே சினத்தையும் வலிமையையும் கொண்டவன் நீ. நீயும் சாதாரணமான ஆள் கிடையாது. அப்போ யமனை போலவே நீ சினத்தையும் வலிமையும் கொண்டவன் நீ அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம புள்ளிகளை கொண்ட கழுத்து, மென்மையான முதுகு புறத்தினையுடையது புறா கூட்டங்கள். அது அது வந்து சிலந்திகள் சுற்றி அமைத்த வலைகளை வலை என்று எண்ணி காய்ந்த உச்சியுடைய வேல மரத்தின் கீழே கிளைகள்ல அலறும்படி அஞ்சி இருக்குமா. அதாவது புறா கூட்டங்கள் இருக்குது, அது சிலந்திகள் வந்து வலை பின்னி இருக்கும் இல்லையா, அந்த வலை பின்னி இருக்கக்கூடிய வேல மரத்துல பயந்தபடி இருக்கும். அந்த அந்த வலைகளை முத்துனால் கோத்து, அந்த சிலந்தியினுடைய வலைகளை முத்து இருக்கும் இல்லையா, கடல்ல இருந்து கிடைக்கும் இல்லையா, அந்த முத்துனால கோத்து அதனுடைய விளிம்புல அந்த ஓரத்துல மணிகள் அழுத்த பெற்று பொன்னாலான தகட்டத்தில் தகட்டில் செஞ்ச கூட்டில் அந்த ஒளிரக்கூடிய அந்த நூல்னால் முத்துவடங்கள் செய்வாங்க. அப்படிப்பட்ட அந்த அணிகலனை நீ வந்து தலையில் அணிந்திருக்கிறாய். அப்படிப்பட்ட அரசனே, உன்னுடைய வீரர்கள் எப்போதுமே உன்னுடைய போர் நிழலை தான் விரும்புவார்கள். அதாவது எப்போவுமே உன் கூட இருக்கிறத மட்டும்தான் அவங்க வந்து விரும்புவாங்க, வேற எதையுமே விரும்ப மாட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இந்த பாட்டு வந்து அமைஞ்சிருக்கு. அப்போ இதில் பார்க்குறப்ப என்ன சொல்கிறாங்கன்னா, அப்போ உன்னுடைய பகைவர்கள் வந்து தும்பை மாலை சூடிட்டு வந்தாலும் அவங்களையெல்லாம் நீ அழிச்சிருவ. அது மட்டும் இல்லாமல் உன்னுடைய போர் உன்னுடைய மறவர்கள், அதாவது உன்னுடைய போர் மறவர்கள் உன்னுடைய அந்த மு அந்த முரசைக்குடைய ஒளியை கேட்டு அவங்க எதிரிகள் மேலே போய் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களுடைய அரண் அழியிற மாதிரி அவங்க வந்து செல்வார்கள், போர் மேற்கொண்டு செல்வார்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த வேல மரத்தில் கிளைகளில் புள்ளிகளை கொண்ட கழுத்துடையது முதுகுப்புறத்துடைய புறா கூட்டங்கள் வந்து ஒழுங்குகிட்டு போகும். அப்போது அந்த பயந்துட்டு இருக்கும். அங்கே வந்து சிலந்தி பூச்சிகள் வந்து வலை மாதிரி பின்னி இருக்கும். அப்போ அதில் விளிம்புல பதித்த பொன்னாளாகிய அந்த இலைகளில் கோட்ட கோக்கப்பட்ட அந்த முத்துக்கள் அணிந்த அந்த நார்முடி அணிந்தவனே, நார்முடி அணிந்த சேரலே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போது உன்னுடைய இதெல்லாமே உன்னுடைய சிறப்பை பற்றி சொல்லக்கூடியது தான். அது மட்டும் இல்லாமல் நீ எப்பொழுதுமே நீ உனக்காக வாழ்பவன் கிடையாது, நீ வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய மற்றவர்களுக்காக நீ வாழக்கூடியவனாக இருக்கிறாய். அதையும் சொல்கிறாங்க இல்லையா? நீ வந்து பிறர்க்காக வாழ்கின்றாய். அப்போது அது மட்டும் இல்லாமல் உன்னுடைய வீரர்களும் உன்னையே பின்பற்றி நடக்கணும், உன்னுடைய நிழல்லையே இருக்கணும் அப்படின்னு விரும்புகிறாங்க. நீ எப்படி இரவலர்கள் வந்தால் இல்லைன்னு சொல்லாமல் மறுக்காமல் அவங்களுக்கு என்ன தேவையோ, உணவு தேவையோ, பொன் பொருள் தேவையோ, என்ன தேவையோ அதை மறுக்காமல் நீ எப்படி கொடுப்பையோ அதே மாதிரியாகவே உன்னுடைய வீரர்களுமே இருக்கிறார்கள். அதையும் சொல்கிறாங்க. அதே மாதிரி யாரெல்லாம் உன்னை எதிர்த்து வருகிறார்களோ, உன்னை அழிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோட தும்பை பூ மாலை சூடிக்கொண்டு வருகிறார்களோ அவங்க எல்லாருமே உன்னுடைய முரசனுடைய ஒளியை கேட்டு அலறிட்டு போகிறாங்க. ஏன்னா உன்னுடைய முரசொலியை கேட்டால் உன்னுடைய வீரர்கள் புறப்பட்டு விடுவார்கள், அவங்க போய் எதிரிகளை அழித்து விடுவார்கள். அப்படிப்பட்ட அளவுக்கு நீ சிறப்பானவனாக இருக்கிறாய். உன்னுடைய வீரர்கள் உன்னுடைய பேச்சை கேட்டு, உன்னுடைய முரசனுடைய ஒளியை கேட்டு அதற்கேற்றாற் போல நடந்துக்குவாங்க. நீயும் வந்து யமனை போலவே சினத்தையும் வலிமையும் கொண்டவனாக இருக்கிறாய். இப்படிப்பட்ட சிறப்புகளை எல்லாம் ஒருங்கே கொண்டவன் நீ மட்டும்தான். அப்படிப்பட்ட அந்த அரசனே நீ பிறர்க்காக வாழக்கூடியவனாக இருக்கிறாய் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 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 முடியணி அணிந்தவன் சேர அரசனே, அவனுடைய வீரர்கள் எப்போதும் உன்னுடைய போர் நிழலையே விரும்புவாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இந்த பாட்டு வந்து அமைஞ்சிருக்கு. மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் வந்து கமெண்ட் பகுதியில் குறிப்பிடுங்க. நம்ம நேரம் இருக்கிறப்போ நம்ம எல்லா பதிவுகளையும் போட்டுடலாம். மிக்க நன்றி.